எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைய தினம் ஜனவரி 15ஆம் தேதி திங்கட்கிழமை மற்றும் தமிழ் மாதமான தை மாதத்தின் 1வது திருநாள். இன்று நீங்கள் இரவு இந்த ஒரு தவறை மட்டும் செய்து விடாதீர்கள். அது என்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரம்பித்து வைக்கக்கூடிய முதல் அடி உங்களுக்கு கரெக்டா இருக்கணும். அந்த முதல் அடி பார்த்தீங்கன்னா சரியாக இருந்தால் மட்டுமே அதை தொடர்ந்து பயணிக்கக்கூடிய அத்துணை விஷயங்களும் உங்களுக்கு கரெக்டா வரும். அதன்படி வாழ்க்கையையே மாற்றும் மாதமாகவும் உங்களுடைய வாழ்க்கையிலே புது வசந்தத்தை கொடுக்கும் மாதமாகவும் காலம் காலமாக நம்மளுடைய முன்னோர்களால் இந்த தை மாதமானது சொல்லப்பட்டது. இது உங்களுக்கு கண்டிப்பா தெரிந்த விஷயமா தான் இருக்கும். ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றளவும் மக்களிடத்துல பரவலாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த பொங்கல் திருநாள், அதாவது தமிழர் திருநாள் பொங்கல் திருநாள், இறைவனுக்கு பொங்கல் வைத்து வழிபட்டு நம்மளுடைய குறைகளை சொல்லி அது நீங்கி இனிவரும் நாட்கள் சுபமாக அமைய வேண்டும் என இறைவனை பிரார்த்திக்கிற அற்புதமான அந்த நாளிலே சில விஷயங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதில் மிக முக்கியமாக சில பொருட்களை வீட்டுக்கு வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. அந்த காலத்தெல்லாம் இந்த தை மாசத்துல தான் வீட்டுக்கு தேவையான உணவுப் பொருட்களை எல்லாம் வாங்கி வைப்பாங்க. தானியங்கள், அரிசி, பருப்பு, உப்புக்கல் இதெல்லாமே வாங்கி வைப்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா காடு வச்சிருப்பாங்க, வெள்ளாமை பண்ணுவாங்க, அடித்து வீட்டில் வந்து மூட்டை மூட்டையாக வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் காலங்கள் மாறிவிட்டது. ஸோ அட்லீஸ்ட் கடைக்கு போயிட்டாவது அரிசி, பருப்பு, உப்பு இதில் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. இதில் இன்று இரவு நீங்கள் சமைக்கும் பொழுது தானியத்தை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். அது வந்து அரிசியாக இருந்தாலும் சரி, பருப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சாதாரணமாக தண்ணீரை ஊற்றி களையும் போது கூட கீழே 1-2 பருக்கைகள் சிந்தாதவாறு நீங்கள் வந்து ரொம்ப பக்குவமாக அதை வந்து எடுத்து நீங்கள் வந்து சமைக்கணும். ஏன்னா சிந்தக்கூடாது, தானியங்களை தான் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் இன்று இரவு சில விஷயங்களை செய்ய வேண்டாம். முக்கியமாக பொதுவாக இரவு ஆனாலே சில விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு கிராமப்புறங்களில் இன்னமும் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக இந்த பணத்தை கொடுக்கக்கூடாது. ரொம்ப எமர்ஜென்சினா கொடுக்கலாம், பட் நார்மலாக மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பது இன்று இரவு கூடாது. இரும்பு பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுப்பதுங்கிறது கூடாது. இரவு நேரத்தில் தானம் கொடுப்பது என்பது கூடாது. இதெல்லாமே இன்னைக்கு நீங்கள் இரவு கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா இன்று இரவு நீங்கள் இதையெல்லாம் கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் ரொம்பவே நல்லது. மாதம் முழுவதுமே உங்களுக்கு சுபிக்ஷமான பலன்கள் ஏற்படுங்கிறதுல ஐயம் ஏதுமே இல்லை. மற்றும் இல்லாமல் இன்று இரவு தீபம் ஏற்ற வேண்டும். நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ நீங்க ஏற்ற வேண்டும். இதை யார் ஏற்ற வேண்டும்? பெண்கள் ஏற்ற வேண்டும். தீபத்தை எப்பயுமே வீடுகளில் ஆண்கள் ஏற்றக்கூடாது. ஒரு வீட்டின் மகாலட்சுமி என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், அதாவது பெண்கள். ஸோ பெண்கள் கையால் இந்த தீபத்தை இன்று இரவு நீங்கள் ஏற்ற வேண்டும். இப்படி ஏற்றி வழிபாடு செய்கிற பட்சத்தில் சுபிக்ஷமான பலன்கள் யாவும் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல ஐயமில்லை. கேட்டாலும் கிடைக்காத இந்த தமிழ் திருநாளாம் தை 1 திருநாள் இரவு இந்த விஷயத்தை செய்யாதீர்கள். தீபம் போடக்கூடிய நல்ல விஷயங்களை செய்யுங்க. சுபிக்ஷமான மங்கள பலன்களை நீங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று இரவு நீங்கள் ஏற்ற வேண்டும். இப்படி ஏற்றி வழிபாடு செய்கிற பட்சத்தில் சுபிக்ஷமான பலன்கள் யாவும் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல ஐயமில்லை. கேட்டாலும் கிடைக்காத இந்த தமிழ் திருநாளாம் தை 1 திருநாள் இரவு இந்த விஷயத்தை செய்யாதீர்கள். தீபம் போடக்கூடிய நல்ல விஷயங்களை செய்யுங்க. சுபிக்ஷமான மங்கள பலன்களை நீங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.